நாம் உள்ளத்தை சீர்படுத்துவதற்கு மருத்துவர்கிட்டலாம் போக வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய திருமறையை படிக்க வேண்டும், ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லறங்களுக்கும் மறுமை நாளில் அல்லாஹு தஆலா கூலியை கொடுப்பான் என்கின்ற அந்த நம்பிக்கை உணர்வோடு நாம் வணக்க வழிபாடுகளிலும் ஆர்வம் காட்டினோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் என்பது சீர்படும். இந்த உலகம் அற்பத்திலும் அற்பங்கிறான். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்தித்தே தீருங்கிறான் ரப்புல் ஆலமீன். எல்லா உயிர்களும், அவனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் மரணத்தை சந்திக்கும்ங்கிறான். அல்லாஹ் படைத்த ஜின்கள் மரணத்தை சந்திப்பார்கள், அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் மரணத்தை சந்திக்கும் என்கின்ற அந்த மரண சிந்தனை இருக்கிறதே, அந்த மரண சிந்தனை உள்ளத்தை சீர்படுத்தும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி மரண சிந்தனை சீர்படுத்தும்?
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ்வை புகழ்ந்தவாறு என்னுடைய இந்த உரையை தொடக்கம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஏன் படைத்தேன் என சொல்லும் பொழுது அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காகவே மரணத்தையும் கொடுத்து வாழ்வையும் கொடுத்து நான் அவர்களை சோதிக்கிறேன் என ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப இந்த பூமியில் அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்திருப்பது எதற்காக என்று சொன்னால், அவர்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காகவே அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் படைத்திருக்கின்றான். அப்ப அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்று சொன்னால், அந்த அழகிய செயலுக்குரியவர்களான செயல்கள் என்னவென்று சொன்னால், படைத்த இறைவன் நமக்கு எதையெல்லாம் கடமையாக்கினானோ, நமக்காக அனுப்பப்பட்ட தூதர் எதையெல்லாம் நமக்கு கடமையாக்கினார்களோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது அழகிய செயலுக்குரியவர்களாக நாம் மாறிவிடுகின்றோம். அப்படி அழகிய செயலுக்குரிய செயல்கள் என்று சொன்னால், வணக்க வழிபாடுகள் செய்வது, உபரியான தொழுகைகளில் ஆர்வம் காட்டுவது, ஃபர்லான சுன்னத்தான நோன்புகளை வைப்பது, ஜக்காத்தை கொடுப்பது, ஹஜ்ஜை செய்வது, இன்னும் தான தர்மங்களை செய்வது, இதுவெல்லாம் அழகிய செயலுக்குரிய செயலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட எந்த செயல்களாக இருந்தாலும் நமக்கு எப்பொழுது முழுமையான கூலி கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய எந்த நல்லறங்களாக இருந்தாலும், எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அது என்ன நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது, அதை செய்யும் பொழுது நம்முடைய உள்ளம் என்ன நோக்கத்தை எதிர்பார்த்து செய்யப்படுகிறது என்பதுதான் மிக மிக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நாம் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் சரி, பிற நல்லறங்கள் செய்தாலும் சரி, படைத்த இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்து அந்த வணக்க வழிபாடுகளை செய்தோமா, அல்லது இந்த உலகத்தில் நம்மை தொழுகையாளி என சொல்ல வேண்டும், பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தோமா என்பதை எது நிர்ணயிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உள்ளம்தான் நிர்ணயிக்கிறது. அதுபோல ஒரு மனிதன் தான தர்மங்கள் செய்கின்றான், இன்னும் நிறைய உதவிகள் செய்கின்றான். அதுவெல்லாம் எதற்கு செய்கிறான் என்று சொன்னால் படைத்த இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்து செய்கின்றானா அல்லது இந்த உலகத்தில் பிறர் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்கு செய்கின்றானா என்பதை எது நிர்ணயிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உள்ளம்தான் நிர்ணயிக்கிறது. அவ மறுமை நாளில் படைத்த இறைவன் நாம் செய்த நல்லறங்களை எல்லாம் எப்படி விசாரிப்பான்? நாம் ஒரு நல்லறங்கள் செய்திருந்தோம் என்று சொன்னால் அந்த நல்லறங்கள் செய்யும் பொழுது என்னுடைய உள்ளம் எதை எதிர்பார்த்தது? படைத்த இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்து இந்த நல்லறங்களை செய்ததா அல்லது உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்பமான புகழுக்கும் பெருமைக்காகவும் செய்ததா என்பதை நம்முடைய உள்ளங்களை வைத்துத்தான் கண்காணிக்கின்றான். அவன் நம்முடைய உள்ளங்கள் தூய்மைப்பட்டு சீராக இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹு தஆலா முழுமையான கூலியை கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய, உள்ளத்தை சீர்படுத்தக்கூடிய பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹு தஆலா சொல்றான், யார் பரிசுத்தமான உள்ளத்தோடு வருகிறார்களோ அவர்களே கண்ணியமிக்கவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். அவ பரிசுத்தமான உள்ளத்தோடு இறைவனை சந்திக்கக்கூடியவர்கள் தான் அவர்களுக்கு மறுமையில் கண்ணியம் வழங்கப்படும், உயர்வான தகுதிகள் வழங்கப்படும். யாருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹு தஆலா. யார் தங்களுடைய உள்ளத்தை இந்த உலக வாழ்க்கையில் உலகத்தில் கிடைக்கக்கூடிய பாவங்களில் புரட்டி அடிக்கிறார்களோ அவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப இந்த உள்ளத்தை வைத்துத்தான் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் என்பது மறுமை நாளில் முழுமையாக கூலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த உள்ளத்தை சீர்படுத்தினால்தான் நல்லறங்கள் நமக்கு மறுமையில் பயனளிக்கும் என்பதால் இந்த உலக வாழ்வில் மிக எச்சரிக்கையாக மனிதர்கள் இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த உலக வாழ்வு எப்படி இருக்கிறது? மனிதர்களுடைய உள்ளங்களை அலைபாய செய்யக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அவ உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்? அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தவில்லை என்று சொன்னால், அவர்களுடைய உள்ளத்தை சீர்படுத்தவில்லை என்று சொன்னால், அவர்கள் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்பமான இன்பங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு தங்களுடைய உள்ளத்தை அடிபணிய செய்து விடுகிறார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகளார் அவர்கள் யா முக்கல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக்க, அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுகின்ற யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக, நேர்மையான மார்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்வாயாக என அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகம் அதிகம் அந்த துவாவை பிரார்த்தனை செய்தார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? உள்ளம் என்பது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலக விஷயத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஆசை, மோகம், இதுவெல்லாம் உலகத்தில் நம்முடைய உள்ளங்களை தடுமாற செய்து கொண்டே இருக்கும். புகழுக்கு மயங்காதவர்கள் இருக்கிறார்களா? பணத்துக்கும் பெருமைக்கும் மயங்காதவர்கள் இருக்கிறார்களா? பெண் ஆசைக்கும் பிற ஆசைக்கும் மயங்காதவர்கள் இருக்கிறார்களா என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் மயங்கக்கூடிய நிலையில் உள்ளம் என்ன செய்கிறது? தடுமாறிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த துவாவை அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்கிறார்கள். யா முக்கல்லிபல் குலூபி சப்பித்த கல்வி அலா தீனிக்க என்கின்ற இந்த துவாவை அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அதை கேட்ட தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே,
நாங்கள் உங்களை நம்புகின்றோம், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை நம்புகின்றோம், நீங்கள் எங்கள் மீது அச்சப்படுகிறீர்களா என தோழர்கள் கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக. ஏன் என்று சொன்னால் மனிதனுடைய உள்ளம் இருக்கிறதே, இந்த உள்ளத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய இரண்டு விரலுக்கு மத்தியில் வைத்திருக்கின்றான். அவன் நினைத்தால் இப்படியும் மாற்றி விடுவான், அப்படியும் மாற்றி விடுவான். அவன் இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதை பற்றி நபிகளார் அவர்கள் மக்களுக்கு நிறைய உபதேசங்களை சொல்லி இருக்கிறார்கள். அவன் இந்த உள்ளம் என்பது சீர்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகம் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்பதை நபிகளார் அவர்கள் அல்லாஹ்வும் நிறைய இடங்களில் சொல்லி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த உலகம் நமக்கு எப்படி இருக்கிறது? பல்வேறு தவறுகள் செய்வதற்கும் பல்வேறு தவறுகளை தூண்டக்கூடிய நிகழ்வுகளிலும் இருக்கிறது என்று சொன்னால், இந்த உலக விஷயத்தில் நம்முடைய உள்ளத்தை பண்படுத்துவதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது தெரியுமா? நான்கு புறம் காற்றடித்தால் அங்குமிங்கும் அலைவாயுமே இறகு, அதுபோல மனிதனுடைய உள்ளம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து அங்குமிங்கும் அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதை பக்குவப்படுத்த வேண்டும், அதை நீங்கள் சீர்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான் என்று சொன்னால், நமது உள்ளத்தை சீர்படுத்த வேண்டியதில் மிக மிக அவசியமான, மிக அக்கறையோடு கவனம் செலுத்த வேண்டியது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய நல்லறங்கள் மறுமையில் அதற்கான கூலி கிடைக்க வேண்டும் என்றால் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு மிக மிக அவசியமானது எதுவென்று சொன்னால், முதலில் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியது ஓரிரை கொள்கையை சொல்கின்றான். இந்த ஓரிரை கொள்கையில் மனிதர்கள் மிகவும் கவனமாக படைத்த ரப்பை மட்டுமே வணங்கக்கூடியவராக, படைத்த ரப்பை மட்டுமே பின்பற்றக்கூடியவராக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளம் சீர்படும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். யா அய்யுஹன்னாசு இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்குக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கூன். உங்களையும் உங்களுடைய முன்னோரை படைத்த ரப்பை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாகவும் நீங்கள் மன தூய்மை உடையவர்களாகவும் மாற முடியும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப ஓரிரை கொள்கையை பின்பற்றும் பொழுது, ஓரிரை கொள்கையை நம்முடைய வணக்க வழிபாடுகளில் மேற்கொள்ளும் பொழுது எப்படி உள்ளம் பண்படுகிறது என்று சொன்னால், நாம் எந்த தவறுகளை செய்தாலும் சரி, எந்த நன்மைகளை செய்தாலும் சரி, படைத்த இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்பவன் ரப்புல் ஆலமீன், அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் மறுமை நாளில் விசாரிப்பான். விசாரித்து நான் செய்த நல்லறங்களுக்கும் நான் செய்த தவறுகளுக்கும் மறுமை நாளில் கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்கின்ற அந்த இறையச்ச உணர்வோடு அந்த ஓரிரை கொள்கையை பின்பற்றுகின்றோமே, அந்த ஓரிரை கொள்கையை பின்பற்றும் பொழுது உள்ளம் சீரடைகிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப மனிதர்கள் தவறுகள் செய்யாமல் இருக்கிறார்களா என்றால் தவறுகள் செய்யாத மனிதர்களே கிடையாதுங்க. அல்லாஹு தஆலா மனிதர்களை பலகீனமாகத்தான் படைத்திருக்கின்றான். ஆதமை தன்னுடைய கையினால் அல்லாஹு தஆலா படைக்கின்றான், அறிவுரை சொல்லித்தான் சொர்க்க சோலைக்கு அனுப்புகின்றான். ஆனா சைத்தானுடைய சூழ்ச்சியினால் என்ன செய்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? பலகீனத்தின் காரணமாக எந்த மரத்தை நெருங்கக்கூடாது என்று அல்லாஹு தஆலா சொன்னானோ அந்த மரத்தை நெருங்கினார்கள். நெருங்கிய பிறகு என்ன செய்தார்கள்? படைத்த இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடினார்கள். அல்லாஹ் தஆலா மன்னித்தான். அப்ப மனிதர்கள் பலகீனமானவர்கள் தான். அந்த தவறுகள் செய்யாத மனிதர்களே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், தவறுகள் செய்யாத மனிதர்கள் இந்த பூமியில் இருந்தார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா? அந்த சமுதாயத்தை அழித்து விடுவானாம். மீண்டும் ஒரு சமுதாயத்தை படைப்பானாம். அவர்கள் தவறுகள் செய்வார்கள். அந்த தவறுகளை உணர்ந்து என்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவார்களே, அப்படிப்பட்ட சமுதாயத்தை நான் விரும்புகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றானாம். அவ தவறு செய்யாத மனிதர்கள் கிடையாது. ஆனா அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் தெரியுமா? தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு. அந்த தவறை உள்ளம் சரி என்று சொன்னால் அது குற்றம்ங்கிறான் ரப்புல் ஆலமீன். நாம ஒருவரை திட்டுகின்றோம் அல்லது ஒருவருக்கு ஏதாவது தவறான செயல்களை செய்து விடுகின்றோம். நம்முடைய உள்ளம் இருக்குல்ல, அது உள்ளம் தவறுன்னு சொன்னிச்சுன்னா அது தவறு. இல்ல நம்ம தவறு செய்து அது சரி என நம்முடைய உள்ளம் சொன்னால் நம்முடைய உள்ளம் சீர்கெட்டு இருக்கிறது என்று அர்த்தம். அப்ப இந்த உள்ளத்தை சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தை பண்படுத்துவதற்கு ஓரிரை கொள்கையின் பக்கம் நிறைய சிந்தனைகளை கொண்டு செல்ல வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நான் பேசக்கூடிய பேச்சுக்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நான் சொல்லக்கூடிய சொற்கள் இருக்கிறது, அது குறித்து மறுமை நாளில் படைத்த இறைவன் நம்மிடத்தில் கேள்வி கேட்பான் என்கின்ற அச்ச உணர்வு தான் நம்மை பண்படுத்தும். அப்ப நம்முடைய உள்ளத்தை எப்படி சீர்படுத்துவது? ஓரிரை கொள்கை மூலம் சீர்படுத்தலாம். அப்ப அந்த உள்ளம் எங்க இருக்கிறது கேள்வி அடுத்ததாக எழுகிறது இல்ல. நாம் உடல் உறுப்புகளை பார்க்கின்றோம், இதயம் பார்க்கின்றோம், கண்கள் தெரிகிறது, காதுகள் தெரிகிறது, மற்ற உறுப்புகள் எல்லாம் தெரிகிறது. அப்ப உள்ளம் எங்க இருக்கிறது? அந்த உள்ளத்தை எப்படி சீர்படுத்துவது? உள்ளத்தை எப்போது உணர முடியும் என்று சொன்னால், ஒரு அளவு கடந்த இன்பத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது உள்ளத்தை உணரலாம். என் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப அந்த உள்ளம் ஒன்று இருக்கிறது என்பதை நம்மளால் உணர முடியும். அதே போல நிறைய கவலை, சொல்ல முடியாத துயரங்கள், துன்பங்கள் இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு இனம் புரியாத கவலை, இனம் புரியாத ஒரு பாரம் இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க மனசுன்னு சொல்றாங்கல்ல, இப்பதான் உள்ளம் இருக்கிறது. அப்ப அந்த உள்ளம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் கண்ணுக்கு புலப்படாது. ஆனால் அந்த உள்ளம் என்ன செய்கிறது? நன்மையும் தீமையும் நம்மை பிரித்து காட்டக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது என்றால் இந்த உள்ளத்தை அப்போதுதான் உணர முடியும். அப்ப இந்த உள்ளத்தை எப்படி சீர்படுத்துவது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உள்ளத்தை சீர்படுத்துவதும் உள்ளத்தில் உள்ளதை அகற்றுவதுமே சிறந்தவர்கள் சொல்றாங்க. உடனே தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உண்மையை பேசும் பொழுது உள்ளம் சீர்படுகிறது, அதில் என்ன உள்ளத்தில் உள்ளதை அகற்றுவது என கேட்கிறார்கள். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையை பேசும்போது உள்ளம் தூய்மை அடைகிறது. உள்ளத்தில் உள்ளதை அகற்றுவது என்று சொன்னால், ஒரு இறையடியான் தவறு செய்கின்றான். அந்த இறையடியான் தவறு செய்யும் பொழுது அந்த தவறுகளை பற்றி பேசாமல் அமைதி காக்கின்றானே, அந்த தவறை பற்றி பிறரிடத்தில் சொல்லாமல் இருக்கும் பொழுது அவனுடைய உள்ளம் பண்படுகிறது, அவனுடைய உள்ளம் பரிசுத்தமாகிறது, அவனுடைய உள்ளம் புதுமை பெறுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள். அவனுடைய உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய விஷயம் எங்கிருக்கிறது என்றால், ஒரு இறை விசுவாசி அவன் இறைவனுடைய நாட்டத்தின்படி வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா பலகீனத்தின் காரணமாக மனிதர்களை படைத்திருக்கின்றான். அதன் காரணமாக அவன் தவறு செய்கின்றான். அப்படி தவறு செய்யும் பொழுது அந்த தவறுகள் இயல்பானது தானே. அல்லாஹ் தஆலா அப்படித்தானே மனிதர்களை படைத்திருக்கின்றான். அது பலகீனத்தின் காரணமாக தவறு செய்திருக்கிறான் என அந்த தவறை மறைத்து அதை பற்றி பேசாமல் அவதூறு சொல்லாமல் இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் பண்படுகிறதாம். நம்முடைய உள்ளம் என்ன செய்கிறதாம்? தூய்மை அடைகிறதாம். அந்த உள்ளத்தை பண்படுத்துவது என்பது பிறரை பற்றி அவதூறுகள் பேசாமல், பொய்யும் புரட்டும் பேசாமல், அவதூறுகள் பேசாமல் இருக்கும் பொழுது உள்ளம் தூய்மை அடைகிறது, உள்ளம் பண்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து ஒரு முறை உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். வானத்திலிருந்து வஹி வருகிறது என்கிறார். அப்பொழுது ஒரு நபித்தோழர் அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு அஞ்சுவதில் என்னை விட யார் சிறந்தவர்களாக இருக்க போகிறார்? நீ உன்னுடைய இடத்தை நரகத்தின் இருப்பிடமாக ஆக்கிக் கொள்ளாதே என சொல்லிவிட்ட பிறகு அங்கு அமர்ந்து எந்திரித்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் கட்டளையிடுங்கள், அவருடைய தலையை கொய்து விடுகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அவர் தொழுகையாளியாக இருக்கிறார், அவரை விட்டு விடுங்கள்ங்கிறாங்க. பெரும்பாலான இறை விசுவாசிகள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? உள்ளத்தில் ஒன்றை வைத்துக் கொண்டு உதடுகளில் ஒன்றை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய இதயங்களில் ஒன்று இருக்கிறது, ஆனால் பேசுவது வேறொன்றாக இருக்கிறது என நபிகளாரிடத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், நான் உபதேசத்தில் சொல்கின்றேன், அந்த மக்களுடைய இதயத்தை கிழித்து பார்க்கக்கூடிய ஆற்றலை எனக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லைங்கிறாங்க. அப்போ இதயம் என்பது எப்படி இருக்க வேண்டுமா? இந்த உள்ளத்தில் என்ன நினைக்கின்றோமோ அதை சொல்ல வேண்டும். உண்மையை பேச வேண்டும், உள்ளதை பேச வேண்டும், உளமாற பேச வேண்டும். உளமாற என்று சொன்னால் உள்ளம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பேச வேண்டும். ஒருவருக்கு ஒரு தவறு ஒரு நிகழ்வு செய்கின்றோம், அது சரியா தவறா என்பதை பிறர் சொல்வதை காட்டிலும் நம்முடைய உள்ளம் இருக்குல்ல, அந்த உள்ளம் சொல்லக்கூடிய நிகழ்வு தான் சரியானதாக இருக்கும். நான் தவறு செய்கிறேன் என்றால் அந்த தவறை ஒன்றை செய்திருக்கிறேன் என்றால் உள்ளம் சொல்கிறது இது தவறுதான் என்று. அந்த தவறை நான் திரித்துக் கொள்வதற்கு என்னுடைய உள்ளம் எனக்கே பாடம் நடத்துகின்றது. அப்ப இந்த உள்ளத்தை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகம் இறைவனை நினைக்கக்கூடியவர்களாக, ஓரிரை கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக, நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மறுமையில் படைத்த இறைவன் கூலியை கொடுப்பான் என்கிற அந்த சிந்தனை உணர்வோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஓரிரை கொள்கையை பயணித்தால் உள்ளத்தை சீர்படுத்த முடியும் என்று அல்லாஹு தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சொல்கிறார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த உலக வாழ்வு இருக்குல்ல, நம்மை அலைவாய செய்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய உள்ளத்தில் பல்வேறு தவறுகளை தூண்டக்கூடியதாகவும் பல்வேறு எண்ணங்களை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். வணக்க வழிபாடுகள் ஆர்வம் காட்டும் பொழுது அது போன்ற சிந்தனைகள் இருக்காது. ஆனால் இந்த உலக விஷயத்திற்கு வந்துவிட்டோம் என்று சொன்னால் நடக்கக்கூடிய கலாச்சார சீரழிவுகள், பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தை கெடுக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும்.
இது போன்ற நிலைப்பாடு மனிதர்களுக்கு ஏற்படுவதை சரி செய்ய வேண்டும் என்று நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அது போன்ற இரண்டு நிலைப்பாடு இருக்குல்ல, அது முனாஃபிக்குத்தனத்தின் அடையாளம், நயவஞ்சகத்தின் அடையாளம் என நபி தோழர்கள் அஞ்சி இருக்கிறார்கள் என்றால், இந்த உலகத்தில் இரண்டு நிலைப்பாடுகளை பக்குவப்படுத்துவதற்கும் நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த உள்ளத்தை சீர்படுத்துவதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி வரும். அந்த வஹியை பதிவு செய்யக்கூடிய நிறைய தோழர்கள் இருந்தார்கள். அதில் ஹல்லாலார் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு நபி தோழர், அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரக்கூடிய வஹியை பதிவு செய்யக்கூடிய ஒரு நபி தோழர். ஒரு முறை அவரை பார்ப்பதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கிறார்கள். அப்ப அந்த நபித்தோழர் சொல்கிறார், அபூபக்கரே, உங்களுடைய தோழர் இன்றிலிருந்து முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்ன சொல்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிக ஆச்சரியம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரக்கூடிய வஹியை பதிவு செய்யக்கூடிய ஒரு நபித்தோழர் தான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொல்கிறாரே, என்ன விவரம் என கேட்கிறார். உடனே ஹனாலார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கர் அவர்களே, நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கும் பொழுது எனக்கு அதிகம் இறைவனை பற்றிய சிந்தனை, வணக்க வழிபாடுகளில் ஆர்வம், உபரியான தொழுகையில் ஆர்வம் காட்டுகின்றேன். ஆனால் நான் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு வந்த பிறகு இந்த உலக இன்பங்கள் எனக்கு பெரிதாக தெரிகிறது, உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆச வாசங்கள் எனக்கு பெரிதாக தெரிகிறது, மனைவி மக்கள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எனக்கு பெரிதாக தெரிகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இரண்டு நிலைப்பாடுகள் ஏற்படுகிறது. அப்படி இரண்டு நிலைப்பாடுகள் ஏற்பட்டால் அது முனாஃபிக்கு தனம் தானே, அதனால்தான் நான் நயவஞ்சகன் ஆகிவிட்டேன் என ஹனாலார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அபூபக்கர் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆமாம், இது போன்ற நிலைப்பாடு எனக்கும் ஏற்படுவதுண்டு, வாங்க நபிகளாரிடத்தில் போய் விளக்கம் கேட்போம் என சொல்லி இருவரும் விளக்கம் கேட்பதற்காக நபிகளாரிடத்தில் வருகிறார்கள். நபிகளாரிடத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா மனிதர்களுடைய உள்ளங்களை இப்படித்தான் வைத்திருக்கின்றான். நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்தக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கிறதாம்? அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை ஓதிக்கொண்டே இருப்பது, அவனுடைய அருள்மறையை ஓதிக்கொண்டே இருப்பது. இதன் மூலம் நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்த முடியும் என்று சொன்னால், நாம் உள்ளத்தை சீர்படுத்துவதற்கு மருத்துவர்களிடம் போக வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய திருமறையை படிக்க வேண்டும், ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லறங்களுக்கும் மறுமை நாளில் அல்லாஹு தஆலா கூலியை கொடுப்பான் என்கின்ற அந்த நம்பிக்கை உணர்வோடு நாம் வணக்க வழிபாடுகளிலும் ஆர்வம் காட்டினோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் என்பது சீர்படும். இந்த உலகம் அற்பத்திலும் அற்பங்கிறான். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்தித்தே தீருங்கிறான் ரப்புல் ஆலமீன். எல்லா உயிர்களும், அவனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் மரணத்தை சந்திக்குங்கிறான். அல்லாஹ் படைத்த ஜின்கள் மரணத்தை சந்திப்பார்கள், அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் மரணத்தை சந்திக்கும் என்கின்ற அந்த மரண சிந்தனை இருக்கிறதே, அந்த மரண சிந்தனை உள்ளத்தை சீர்படுத்தும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி மரண சிந்தனை சீர்படுத்தும்? படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் உயிரோடு இருப்பவன். அவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் மரணித்து விடும், மரணம் வரும் என்கின்ற அந்த மரண சிந்தனை இருக்கிறதே, மனிதனுடைய உள்ளத்தை சீர்படுத்துகின்றதாம். எனக்கு எப்போது வேண்டுமானாலும் மரணம் வரலாம், இந்த உலக வாழ்வு எனக்கு சோதனை, அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்வை கொடுத்திருக்கின்றான் என்கின்ற இந்த சிந்தனை, மரண சிந்தனை நம்மை பண்படுத்தும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எவ்வளவுதான் செல்வங்களை சேர்த்தாலும், எவ்வளவுதான் பெயரோடு புகழும் வாழ்ந்தாலும், அல்லாஹ் தஆலா மரணம் ஒன்றை எனக்கு நிர்ணயித்திருக்கின்றான். அந்த மரணத்திற்கு பிறகு மறுமையில் மரணமில்லாத ஒரு வாழ்வு இருக்குது. அந்த வாழ்விற்காக நான் இங்கு சோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கின்ற சிந்தனை உணர்வு இருக்கு பாருங்க, உள்ளத்தை சீர்படுத்துமா. இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் மரணிப்பார்கள், எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே சொந்தம் கிடையாது, இந்த உலகத்தில் இருப்பதெல்லாம் அற்பத்திலும் அற்பங்கிறார் ரப்புல் ஆலமீன். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை இன்பங்களும் அற்பத்திலும் அற்பங்கிறார் ரப்புல் ஆலமீன். அப்படி இந்த உலகம் அற்பமானது என்கின்ற சிந்தனை வந்து மரணத்தை பற்றிய சிந்தனை வரும் பொழுது நம்முடைய உள்ளம் என்ன செய்கிறதாம்? பண்படுகிறதாம். மரணம் வரும், மறுமைக்கு பிறகு எனக்கு விசாரணை உண்டு, அந்த விசாரணையில் நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நல்லறங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் வரும் பொழுது நம்முடைய உள்ளம் என்ன செய்கிறதாம்? பண்படுகிறதாம். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அற்பமானது என்கின்ற எண்ணம் வரும் பொழுது நம்முடைய உள்ளம் என்ன ஆகிறது? பண்படுகிறதாம். அப்ப இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் இருக்கிறது, இது அற்பம் என்கின்ற சிந்தனை உணர்வை நம்முடைய உள்ளத்திற்கு நாம் பயிற்சியாக கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் கிடைக்க இன்பங்களுக்கு தானே மனிதன் தடுமாறிக் கொண்டிருக்கின்றான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தை இன்பத்தை எப்படி ஒப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய ஆட்காட்டு விரலை எடுத்துக் கொள்ளுங்கள், அதை கடலில் முழுகி எடுங்கள், அதை முழுகி எடுத்தால் எவ்வளவு நீரை ஒட்டி வந்திருக்கும், எடுத்து வந்திருக்கும். இதுதான் இந்த உலக இன்பம். இந்த உலக இன்பத்தை இவ்வளவு அற்பமாக யாருமே சொல்ல முடியாது. அப்ப இந்த உலக இன்பம் அற்பத்திலும் அற்பம். மறுமையில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான மகத்துவமான சொர்க்கம், அந்த சொர்க்கத்திற்கான தேடுதலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த சொர்க்கம் மகத்துவமானது, அந்த சொர்க்கத்தில் எனக்கு ஒரு சாட்டை அளவிற்கு இடம் வேண்டுமே என்கின்ற அந்த தேடுதல் இருக்கிறதே நம்முடைய உள்ளத்தை பண்படுத்தும். ஆனா நம்முடைய உலக வாழ்வு என்ன செய்கிறது? இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்பமான இன்பங்களுக்கும் சொத்துக்களுக்கும் சுகங்களுக்கும் பெருமைக்கும் புகழுக்கும் மற்ற இன்பங்களுக்கும் அலைந்து கொண்டிருக்கிறது. இதை பக்குவப்படுத்துவதற்கு நபிகளார் அவர்கள் பாடம் நடத்துகிறார்கள். நீங்கள் மறுமையின் சொர்க்கத்தை பெற வேண்டுமா? அந்த சொர்க்கத்தை பற்றிய தேடுதலை உருவாக்கி கொள்ளுங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும்? சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட மகத்துவத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான்? அந்த சொர்க்கத்தில் நமக்கு இடம் கிடைத்தால் எப்படிப்பட்ட உயர்வான வாழ்வு கிடைக்கும் என்பதை நீங்கள் தேடினால் நம்முடைய உள்ளம் பண்படும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் பாடம் நடத்துகிறார்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டதாம்? எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளும் அதனுடைய வர்ணனையை கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத அளவிற்கு சொர்க்கம் மிக பிரம்மாண்டமானதுங்கிறாங்க. இந்த வார்த்தைகளை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு அப்படியே ஆழ்ந்து சிந்தித்து பாருங்களேன். எந்த கண்களும் பார்த்திருக்காத சொர்க்கம் மிக பிரம்மாண்டமானது. எந்த காதுகளும் அதனுடைய வர்ணனையை கேட்டிருக்காதாம். வர்ணிப்பதற்கு எதுவுமே அளவு கிடையாது இல்ல. அந்த வர்ணனையை கூட அந்த காதுகள் கேட்டிருக்காதாம். எந்த உள்ளமும் சிந்தித்திருக்காதாம் சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று. உள்ளம் சிந்திப்பதற்கு அளவு கிடையாது இல்ல. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அது சொர்க்கம் மிக பிரம்மாண்டமா நம்முடைய உள்ளம் சிந்திப்பதற்கு அளவு கிடையாது இல்ல. அந்த உள்ளம் கூட சிந்தித்திருக்காத அந்த சொர்க்கத்தை பற்றி என சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தின் இந்த இவ்வளவு விஷயம் இருக்குல்ல, இவ்வளவு விஷயம் எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்திருக்காத சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு சாட்டை அளவிற்கு இடம் கிடைத்தால் இந்த உலகமும் உலகத்தை காட்டிலும் சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். சாட்டை அளவிற்கு இடம்ங்கிறது சொற்பமான இடம். அந்த இடம் எது பெருசா? உலகமும் உலகத்தை காட்டிலும் சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தின் மீது அற்பமான எண்ணம் வர வேண்டும். எப்படி எண்ணம் வர வேண்டும் தெரியுமா? இந்த அறிவியலை நீங்கள் புரட்டி பாருங்கள். அல்லாஹ் தஆலா இந்த அண்ட சராசரத்தை எப்படி படைத்திருக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு நீங்கள் அறிவியல் சொல்கிறது, நாம் பார்க்கிறோமே சூரியன், இது போல 4000 சூரியன் அந்த பால்வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறதாம். அந்த சூரியனை பல கோள்கள் சுற்றி வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறதாம். அதில் ஒன்றுதான் நான் பார்க்கக்கூடிய சூரியன். அந்த சூரியனை கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. அது ஒரு கோள் பூமி. அந்த பூமி அல்லாஹ் தஆலா எப்படி படைத்திருக்கின்றான்? 3 பகுதி தண்ணீராக இருக்கிறது. அந்த நிலப்பகுதியை மக்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். 200க்கு மேற்பட்ட நாடுகள். அந்த 200க்கு மேற்பட்ட நாடில் நான் ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் வாழ்றேன். அந்த இந்தியாவில 30 மாநிலங்கள். அதில் ஒரு 30 மாநிலத்தில் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம், அது 40க்கு மேற்பட்ட மாவட்டங்கள். அந்த 40 மேற்பட்ட மாவட்டங்களில் ஒரு ஊராட்சியில வாழ்றேன். அது 500க்கு மேற்பட்ட ஊராட்சிகள் இருக்கிறது. அதில் ஒரு வார்டுல ஏதோ ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். ரொம்ப அற்பமா தெரியுதா இல்லையா? அந்த ஒரு வார்டுல ஒரு 2 வீடு 3 வீடு ஒரு 1 லட்ச ரூபாய் 4 லட்ச ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு இருந்தால் நம்முடைய உள்ளம் என்ன செய்கிறது? பெருமை அடைகிறது. நான் இவ்வளவு செல்வத்தை வைத்திருக்கின்றேன், இவ்வளவு ஆடம்பரமான இவ்வளவு புகழான வாழ்க்கையை வாழ்கிறேன் என வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே. அல்லாஹ் எப்படி அந்த சராசரத்தை படைத்திருக்கிறான் சிந்தித்து பாருங்கள். அற்பத்திலும் அற்பம், ரொம்ப அற்பம்னு அல்லாஹ் சொல்றான்ல, அது எப்ப புரிகிறது தெரியுதா? 4000 கோள், அதுல ஒரு கோள், அதுல ஒரு பகுதி, அதிலும் ஒரு பகுதி என்னுடைய வீடு, 4 வீடு, நான் ஈட்டக்கூடிய வருமானம் என்று நம்முடைய உள்ளத்திற்கு நீங்கள் பாடம் நடத்தினால் நம்முடைய உள்ளம் பண்படுகிறது, தூய்மை அடைகிறது, சீரடைகிறது. இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகம் எனக்கு நிரந்தரமானதல்ல, மறுமைதான் நிரந்தரமானது. மறுமைதான் மரணம் இல்லாத வாழ்வு. அந்த மரணம் இல்லாத வாழ்விற்கான ஒரு சோதனைத்தான் இந்த உலக வாழ்வு என்கின்ற அந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் வரும் பொழுது உள்ளம் பண்படைகிறது, சீரடைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலக வாழ்வை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டுமா? ஒரு பயணி போல பாருங்கள். இந்த உலக வாழ்வு ஒரு பயணி. நாங்க நம்ம எந்த இடத்தில் நிறுத்தம் வந்து இருக்கிறதோ இறங்கிவிட வேண்டும். இது நிரந்தரமானதல்ல. என்னுடைய செல்வம் நாளை மற்றொருவருக்கு சொந்தமாகிவிடும். எனக்கு எது சொந்தமாகும் என்று சொன்னால் நான் செய்த நல்லறங்கள் தான் செய்யும். அந்த நல்லறங்கள் எனக்கு எப்போது முழுமையாக பயனளிக்கும் என்று சொன்னால் நான் பரிசுத்தமான உள்ளத்தோடு படைத்த இறைவன் கூலியை கொடுப்பானே, அதற்காகத்தான் இந்த நற்காரியங்களை செய்கின்றேன், இந்த வணக்க வழிபாடுகளை செய்கின்றேன் என்கின்ற அந்த தூய்மையான உள்ளம் மட்டும்தான் மறுமை நாளில் நமக்கு முழுமையான கூலியை கொடுக்கும் என்று சொன்னால் வணக்க வழிபாடு செய்வது பெரிதல்ல.
நான் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தோ, நான் கொடுக்கக்கூடிய நல்ல செய்யக்கூடிய நல்லறங்களோ பெரிதல்ல. அந்த நிலையில் என்னுடைய உள்ளம் எதை எதிர்பார்த்து செய்கிறது? மறுமையில் படைத்த இறைவனிடத்தில் கூலியை எதிர்பார்த்து செய்கிறதா, அல்லது இந்த உலக இன்பங்களுக்காக, உலக பெருமைக்காக, புகழுக்காக செய்கிறதா என சிந்தித்து நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்துவது மிக மிக அவசியமானது. இதை சீர்படுத்துவது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க. இந்த உலக இன்பங்கள் எப்படி என்று சொன்னால், கடல் அலை ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது, அதுபோல இந்த உலக இன்பங்கள் நம்மை அப்படித்தான் ஆட்டி படைக்கும். ஆனால் அதே கடலில் நீங்கள் அடியே செல்ல செல்ல எப்படி அமைதி நிலவுகிறதோ, அதுபோல நம்முடைய உள்ளம் இந்த திருமறையை ஓதுவதன் மூலம், ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருப்பதன் மூலம், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்வதன் மூலம், அல்லாஹ்வுடைய தூதர் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் சொல்வதன் மூலம் நம்முடைய உள்ளத்தை பண்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொண்டு நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அணு அளவிற்கு நன்மையும் அல்லாஹ் தஆலா மறுமையில் கூலியை தருகின்றான். யார் நரகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்வு என்பது அற்பமானது என்கின்ற சிந்தனை உணர்வோடு நான் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் முழுமையாக கூலி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த உள்ளத்தை பரிசுத்தமான உள்ளத்தோடு இருப்பதற்கு பயிற்சி என்பது திருமறையை ஓதுவது, திக்ரு செய்வது, ஓரிரை கொள்கை உறுதியாக இருப்பது, அதிகம் அதிகம் ஸலவாத்து கூறுவது மூலம் நம்முடைய உள்ளத்தை சீர்படுத்த முடியும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.